Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு விஜயா வந்து மனோஜை அடிக்கிற மாதிரி அப்படியே சீனை போட்டு அப்படியே மனோஜிக்கு வந்து ஐடியா சொல்லி கொடுத்துட்டாங்களா. இப்போ வந்துட்டு விஜயா வந்து இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத, என்கிட்ட பொய் சொல்லிட்டில அப்படிங்கிற மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. இப்போ வந்து ரோஹிணி வந்துட்டு அப்படியே மனோஜை உள்ளே கூட்டு போய் சண்டை போடுறாங்க, என்கிட்ட எதுக்கு சொல்லலை அப்படின்ட்டு. சரி, அப்படி தான் உனக்கு 4 லட்ச ரூபா உன்னோட பொருளை தானே நீ தொலைச்சிட்ட, பிஸ்னஸில் வந்துட்டு இந்த மாதிரி லாபம் நஷ்டம் எல்லாம் சகஜம், அது என்னத்துக்கு வந்து நீ வந்து இங்கே வந்து பொய் சொல்லி இது மாதிரிலாம் இது பண்ணுற, அது உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே, 4 லட்ச ரூபா இது மாதிரி ஏமாந்துட்டேன்னு. இப்போ வந்து முத்து வேற தேவையில்லாமல் கேள்வி மேலே கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லி ரோஹிணி பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்ல தெரிஞ்சது என்கிட்ட சொல்ல தெரியலையானோன்னா, இல்லை நீ ஏதாவது நினப்பியே, என்னை பற்றி நீ தப்பாக நினப்ப, எனக்கு திறமை இல்லைன்னு நீ ஏதாவது நினப்பேன்னு நான் சொல்லலை அப்படிங்கிறாரு. அப்போ சரி, அந்த 4 லட்ச ரூபா நீ எப்படி ரெடி பண்ண, சந்தோஷிட்ட வாங்கி தான் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி மீனாவோட நகையை நானும் அம்மாவும் சேர்ந்து கவரிங்காக மாற்றிட்டோம், அந்த நகையை விற்றுட்டோன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ரோகிணிக்கு கோவம் வந்துடுது, மனோஜை பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க. இதை எதுக்கு என்கிட்ட சொல்லலை, உனக்கு அசிங்கமாக இல்லையா, எதுக்கு இந்த வேலை பார்க்குற, இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே வந்து அதுதான் அம்மா சொல்லி எப்படியோ சமாளிச்சிட்டாங்கல்ல, கண்டிப்பாக வந்துட்டு தெரியாது அப்படின்னா, தெரியாமல் எப்படி இருக்கும், அவன் கண்டிப்பாக முத்து கண்டுபிடிச்சிருவான், கண்டுபிடிச்சிட்டாக்கா அவன்கிட்ட அசிங்கப்பட்டு நிற்க சொல்கிறியா என்ன, நீ பண்ணுற வேலையால் நானும் அசிங்கப்படணுமா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாத அளவுக்கு எப்படியாவது பண்ணிடலாம், புதுசாக வாங்கி மாற்றி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி சொல்கிறாங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறது உங்கள் அம்மாக்கிட்ட நீ சொல்லாத அப்படின்னோடனே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்கிட்ட மட்டும் கேள்வி மேலே கேள்வி கேளு, உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் மட்டும் செய்ய தெரியுது உனக்கு அப்படின்னோடனே, சரி ஓகே அப்படின்னா. இப்போ ரோஹிணிக்கு மீனாவோட நகையை விற்றுட்டாருங்கிறது ரோஹிணிக்கு தெரியுங்கிறது விஜயாவுக்கு தெரியக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ இதோட இருக்கா. இந்த பக்கம் ரவியும் நம்ம ஸ்ருதியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி வந்துட்டு 4 லட்ச ரூபா உங்கள் அண்ணன் வந்துட்டு அந்த சந்தோஷத்துக்கிட்ட கடன் வாங்கின மாதிரி தெரியல, மீனாவோட நகையை அவர் தான் ஏதோ பண்ணியிருக்காரு போல் அப்படின்னு ஸ்ருதி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம ரவி வந்து கழுவுன மீனில் நழுவுன மீனாக இருக்கார். அவர் சொல்கிறாரு, இந்த விஷயத்தில் நம்ம தலையிட வேணாம், எல்லாருமே நமக்கு முக்கியம், யார் பக்கமும் நம்ம சப்போர்ட்டும் பண்ண தேவையில்ல, யாரையும் நம்ம வந்துட்டு கேள்வி கேட்கவும் தேவையில்ல, நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்னா போதும்னு ரவி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் அமைதியாயிட்டாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அப்போ 4 லட்ச ரூபா சந்தோஷக்கிட்ட வாங்கி தான் அவன் போட்டிருக்கான், நம்ம தான் தேவையில்லாமல் மனோஜ் மேலே சந்தேகப்பட்டுட்டோன்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் முத்து சொல்கிறாரு, கிடையவே கிடையாது, மனோஜ் தான் இதை பண்ணியிருக்கான், நகையை மனோஜ் தான் ஏதோ பண்ணியிருக்கான், அம்மா வந்து அவனை காப்பாற்றி விட்றதுக்காக வேண்டி தான் அடிக்கிற மாதிரி சீனை போட்டாங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ தான் எனக்கு சந்தேகம் அதிகமாகுது, அம்மா எப்போதும் மனோஜை விட்டு கொடுக்காம பேசுகிறவங்க, இந்த விஷயத்தில் மனோஜ் உண்மையை சொல்ல வந்தவனா சொல்ல விடாத அளவுக்கு அவங்க அடித்து அப்படியே டக்குன்னு ஐடியா சொல்லி கொடுத்தாங்க, பார்த்தியா கவனிச்சியா நீ, நான் அதெல்லாம் கவனிச்சிட்டு தான் இருந்தேன் அப்படின்னோடனே, இப்போ என்ன தாங்க பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னோடனே, அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட தானே வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கான், அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் விசாரித்தா தெரிஞ்சிட போகுது, பார்க்கில் தானே உட்காந்துருப்பான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேராக அங்கே போகிறாரு. அங்கே போய் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாரு. சும்மா இவர் கடன் வாங்க போகிற மாதிரி அங்கே போகிறாரு. அங்கே போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு கார் வாங்கணும், ஒரு காரு செகண்ட்ஸில் வாங்கலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னு கேட்குறாரு. அந்த பார்க்கில் மனோஜோட ஃப்ரெண்டு இருப்பார்ல அவர்கிட்ட, அவர் சொல்கிறாரு, 2 லட்சமா, நான் சும்மா 10,000 20,000ன்னு வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட ஏது ப்ரோ அவ்வளோது அப்படின்னோடனே, இப்போ மனோஜிக்கு மட்டும் 4 லட்சம் கொடுத்துருக்கீங்கள அப்படின்னோடனே, மனோஜிக்கா, அவனுக்கு 20,000 கொடுத்தேன், அது ஒரு 5-6 மாதம் இருக்கும், அவன்கிட்ட அந்த 20,000 வாங்கிறதுக்கிட்டையும் நான் அந்த ஊர் உலகமே சுற்றி பார்த்துட்டேன், அவன் இங்கே வா அங்கே வான்னு சொல்லி என்னை அலைய வச்சுட்டான், நான் வந்துட்டு அதுவும் கூட வந்து 20,000 10,000 இந்த ரேஞ்சில் தான் நான் வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன், அதிக அமௌண்ட்டுனா 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் யாருக்குமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. ஏன் கேட்குறீங்க, மனோஜ் ஏதாவது என்கிட்ட வாங்கியிருக்கேன்னு சொன்னானா? நான் இல்லை இல்லை அவன் எங்கேயோ கடன் வாங்கி பிஸ்னஸில் போட்டேன்னு சொன்னான், நான் தான் ஒரு வேளை உங்ககிட்ட வாங்கியிருப்பானோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, சந்தோஷ்கிட்ட அவன் வாங்கலை மனோஜி அப்படின்ட்டு. இப்போ நேராக வந்துட்டு போயிட்டார். இப்போ மீனாகிட்ட போய் சொல்கிறாரு, அவன் வந்து அந்த சந்தோஷக்கிட்டையும் வாங்கலை பணம், இவன் வந்து நகையை இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான், இதை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு. என்னங்க பண்ணுறது, நம்ம போயிட்டு வெத்தலையில் மை போட்டு ஒரு சாமியார் பார்ப்பார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாப்புல, அங்கே போய் பார்க்கலாமான்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, எனக்கு அதிலலாம் நம்பிக்கை கிடையாது, நீ சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்குன்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறாரு, காய்கறி கடைக்கு ஓடி போயிட்டு அங்கே போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதில் நூலெல்லாம் மஞ்சள் நூலெல்லாம் சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு இவர் நெத்தி நிறையா பட்டையை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு அதாவது எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு எடுத்து அந்த மாதிரி வீட்டுக்கு கிளம்பிட்டார். இப்போ வீட்டில் வந்து அண்ணாமலை வந்து என்ன பண்ணுறாரு, மனோஜ் இந்த மாதிரி பணத்தை தொலைச்சது, முத்து மீனா நகை கவரிங்காக மாறினது, இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு அண்ணாமலை. ஸ்ருதியும் நம்ம ரவியும் வர்றாங்க. வந்துட்டு ஏன்பா அதையே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் சரியாயிடும் கவலைப்படாதீங்கன்னு ரவி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ முத்து என்ன பண்ணுறாரு, நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. முத்து வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனவுடனே என்னான்னு கேட்குறாரு அவங்க அப்பா. நான் வந்து ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சாமியாரை போய் பார்த்தேன், அவர் தான் இந்த எலுமிச்சம்பழத்தை எனக்கு மந்திரிச்சு கொடுத்துருக்காரு, இதை பூஜை அறையில் வச்சு பூஜை செய்ய சொல்லியிருக்காரு, என்னோடய நகையை திருடி இருந்தாலும் இல்லை விற்றுருந்தாலும் யார் எடுத்திருந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு வந்து வாய் வந்து கோணலாக போயிடுமா, எடுத்திருந்தாங்கன்னா அது மாதிரி நடக்கும்னு சொல்லியிருக்காரு, அதனால் இதை எனக்கு மந்திரிச்சு கொடுத்துருக்காருன்னு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வைக்கிறாரு. மனோஜ் வாய் உடனே மூணு கோணிக்கிட்டு போகுது, விஜயாவோட வாய் இந்த பக்கம் கோணிக்கிட்டு போகுது. நாளைக்கு தான் தெரியும் என்ன அலற அலற போகிறாங்க, என்ன கற்று கத்த போகிறாங்கன்னு தெரில. அதுலேயும் எஸ்கேப் ஆனாலும் ஆகிடுவாங்க விஜயா, எப்படியாப்பட்ட ஆள் அவங்க. நம்ம மனோஜா பயப்படுற ஆள். இப்போ இவ்வளதும் தெரிஞ்சு ரோஹிணி பாருங்க, அசிங்கம், எவ்வளோ அசிங்கம். அன்றைக்கி எவ்வளோ வீராப்பாக பேசுனாங்க. இப்போ கூட அவர் ஏமாந்துட்டாருன்னு முத்து கேள்வி கேட்குறது அவங்களுக்கு கோவம் வருது. அவர் பணத்தை அவர் ஏமாந்துருக்காரு, இதில் எதுக்கு நீங்கள் இத்தனை கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்க இப்போ கூட மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீனாவோட நகையை விற்றதுக்கு கூட இப்போ மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம், அதாவது நகையை விற்றது வந்து தப்புங்கிறதுனால அவங்க கோவப்படல. முத்து மீனா கிட்ட அசிங்கப்பட்டுருவோமே, தெரிஞ்சிச்சுனாக்கா முத்து மீனா கிட்ட அசிங்கப்பட்டுருவோமேங்கிறது தான் இப்போ அவங்களோட கஷ்டம். இது எவ்வளோ பெரிய தப்பு, ஒரு வீட்டில் ஒரு நகையை எடுத்து நீ விற்கிறியே, அது நல்ல பழக்கமா இது? உங்கள் அம்மா இப்படி தான் உன்னை வளர்த்தாங்களா? இது எவ்வளோ பெரிய தப்பு, அதை கேட்டுட்டுல நீ செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணலை. முத்துவுக்கும் மீனாவுக்கும் மத்தியில் நம்ம அசிங்கப்பட்டு நிற்கணுமே தெரிஞ்சாக்கா, நம்ம வீராப்பா வாய் சவால் தான் பேச முடியாதே முத்துக்கிட்ட, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அதை தான் யோசிக்கிறாங்க ரோஹிணி. ஆனால் நம்ம ரவியை பாருங்கங்க, அதே அவர் பிரச்சனையாக இருந்தால் அவர் பிரச்சனைக்கு போய் மீனா நின்னாங்களே அன்னைக்கு கோயிலில் வச்சு ஸ்ருதியை கல்யாணம் பண்ண போனாரே, அன்னைக்கு மீனா தானே போய் நின்று தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டு வந்து எவ்வளோ பிரச்சனையாகி முத்துவும் மீனாவும் பிரிஞ்சு கூட இருந்தாங்க இந்த பிரச்சனையால். ஆனால் அவர் சொல்கிறாரு, அன்னைக்கு மீனா வந்து எப்படியோ போங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல அவங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு நின்று, அப்போ முத்து கூட இந்த அளவுக்கு பேச மாட்டார் மீனா கிட்டக்க. அப்போ மீனாவும் முத்துவும் பேசிக்க கூட மாட்டாங்க அளவுக்கு அதிகமாக. அப்போவே மீனா முன்னிருந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க ரவிக்கு, சாட்சி கையெழுத்தெல்லாம் போட்டாங்க. ஆனால் ரவி இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்ன சொல்கிறாரு பாருங்கள், எல்லாருமே அவருக்கு வேணுமா, அதனால் என்ன விஷயத்துக்கும் வாய் திறக்க வேணாம், நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கலாங்கிறாரு பாருங்க. இது எங்கேயாவது அடுக்குமா? ரவி இப்படி பேசுகிறாரு. ஆனால் ஸ்ருதி வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சு வந்து ஆன்ட்டியோட நடவடிக்கையெல்லாம் பார்க்கும் பொழுது மனோஜ் தான் வந்து பணத்துக்காக வேண்டி மீனாவோட நகையை ஏதோ பண்ணியிருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியுது, இதை எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ரவி வந்து அப்படியே நழுவிட்டார். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத. முத்துவுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, அவரே கண்டுபிடிச்சிருவார். போய் எப்படி அழகாக விசாரிச்சிட்டாரு பாருங்க. ஒரு பொய் சொன்னாலும் அதை வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணால் நம்ம மனோஜுக்கு தெரில. மனோஜ் சொன்னார்ல, சந்தோஷ்கிட்ட நான் பணம் வாங்கி கொடுத்தேன்னு. முத்து எப்படியா பாட்டாலும் போய் விசாரிச்சிருவானே, நம்ம அதுக்கு முன்னாடி உஷாராகி நம்ம அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலான்னு கூட சொல்லலை பாருங்க அவர். அந்த அளவுக்கு தான் மனோஜோட அறிவு. முத்து போய் எப்படி விசாரிச்சிட்டாரு பார்த்தீங்களா? இப்போ இதோட இருக்குது, பார்க்கலாம் நாளைக்கு எலுமிச்சம்பழம் மந்திரிச்சதில் யாருக்கு வாய் கோணிக்கிட்டு போகுதுங்கிறத நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. நாடகமே முடிஞ்சு போச்சு. நான் போடுறேன் வீடியோ, வேலை இருந்துச்சு, நாடகமே முடிஞ்சிருச்சு. எல்லோரும் நாடகத்திலே பார்த்துருப்பீங்க. நான் போடுறேன் பாருங்கள் எத்தனை மணிக்கு வீடியோ. ஓகேங்க, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.